ரிஷபராசி நேயர்களுக்கு இயல்பாகவே ஒரு விதமான ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் வளம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் இருக்கும். எங் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா இனிமேல் அந்த அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல் காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரிஷபராசி பெண்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சிரிக்கும்போது கூட வெளிப்படையாக சிரிக்க முடியல, மனசுக்குள்ளே ஃபீலிங் இருந்தால் அதை வெளிப்படையாக சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தில் தான் நீங்கள் கடந்த காலங்களில் செயல்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. உடன் இருக்கவங்க தான் எனக்கு உதவி செய்யலை, கஷ்டப்படுத்துகிறாங்க, கவலைப்படுத்துகிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் நான் கும்பிட்ற தெய்வங்கள் கூட எனக்கு உதவி செய்யலையே, நான் அவங்கள தேடி போய் கூட எனக்கு அதற்கான அங்கீகாரத்தை கொடுக்கலையே அப்படிலாம் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் பல கேள்விகள் கேட்டிருக்கலாம். இவ்வளோ நாளாக தடைப்பட்டு போன விஷயங்கள் கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன விஷயத்தை கரெக்டாக பண்ணால் தடைப்படாமல் இருக்குன்னா தர்பெருமை கூடாது. உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கேரிங்காக இருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை விஷயத்தில் உள்ள தடைகள் விலக போகுது. கவலையாகவே இருக்கேன், என் கணவர் என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறார், என் மனைவி என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே அழுத்தத்தில் இருந்த சிவராசி ரிஷபராசி நேயர்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே ஒரு விதமான ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஒரு வருட காலமாக இந்த மன அழுத்தம் தன்னை கடந்து செல்லுமா செல்லாதா, இந்த மன அழுத்தத்தை விட்டு நம்ம வெளியே வருவோமா வரமாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே நீங்கள் வந்து கொஞ்சம் பயணிச்சுக்கிட்டே இருக்கீங்க. எவ்வளோ தான் ஒரு மனுஷன் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் வெளியே சொல்லாமல் வாழ்கிறது சொல்லுங்கள். நானும் எவ்வளோ தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறது, எனக்குள்ளே கஷ்டம் இருக்குது, எனக்குள்ளே கவலை இருக்குன்னு சொல்லி வெளியே சொல்ல முடியாமல் நான் தவிச்சு கொண்டு இருக்கிறேன் என்ற தவிப்பில் தவித்து கொண்டிருக்கும் மிக அதிகமான ஒரு மன அழுத்தத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய மாற்றங்கள் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கப்படும். குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான சூழ்நிலைகளை தன்னுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு சென்று மிகப்பெரிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை செயல்படுத்தி கொடுக்க போகிறார். கோச்சார ரீதியான கிரகங்களுடைய அமைப்புமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கிறது என்பது உண்மை. ஸோ இப்படி பார்க்கும்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய தொழில் வளம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது புதிய தொழில் துவங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மே மாதத்துக்கு மேலே துவங்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் காலகட்டங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ரிஷபராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் இருக்கும். எங் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா இனிமேல் அந்த அங்கீகாரம் கிடைக்கும்.
அதே போல் காதல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரிஷபராசி பெண்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா காதலில் வெற்றி உண்டு, இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக உணர்ச்சிவசப்படாமல் நிதானமாக இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு. ஏன்னா பட்டுன்னு உணர்ச்சிவசப்படக்கூடிய சூழ்நிலையில் கிரகங்கள் உங்களுக்கு ஒரு நிலைமையை ஏற்படுத்தக்கூடாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக தேர்ந்தெடுங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கிற காதலர் உங்களை ஏமாற்றாமல் இருக்கணும், உங்களை கஷ்டப்படுத்தாமல் இருக்கணும், உங்களுக்கு ஒரு நல்ல விதமான மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? முடியாதடா சாமி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த நிலையை உங்களுக்கு கிரகங்கள் அடுத்த மாதத்தில் கொடுத்துரும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக முடிவெடுங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இனிமே மனசை என்ன நினைக்கிங்களோ அதை செஞ்சு முடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. மனசில் ஒன்று வெளியே ஒன்று அப்படிங்கிற நடக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் மாறப்போகுதுங்க. அந்த அந்த அழுத்தம் இல்லாமல் இருந்தாலே ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே புன்னகையோடு இருப்பீங்க. இயல்பாகவே புன்னை புன்னகை என்பது உங்களுடைய இயற்கை குணாதிசயம். ஆனால் அந்த புன்னகையை கூட சிரிக்கும்போது கூட வெளிப்படையாக சிரிக்க முடியல, மனசுக்குள்ளே ஃபீலிங் இருந்தால் அதை வெளிப்படையாக சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தில் தான் நீங்கள் கடந்த காலங்களில் செயல்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மே மாதம் துவக்கத்திலிருந்து உங்களுடைய உற்சாகம் ரொம்ப ரொம்ப சூப்பராகும். எதையுமே அசால்ட்டாக செய்வீங்க. என்னால் செய்ய மாட்டேன், செய்வோமா வேண்டாமா அப்படிலாம் நீங்கள் யோசிச்சு வந்திருந்த நிலைமை மாறப்போகிறது. உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள்லாம் அற்புதமாக இருக்க போது, பெண்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போது, சிறு சிறு சேமிப்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நம்மளுடைய ரிஷபராசி நேர்களில் பெண்கள் உறுதியாக அடைவார்கள் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக தடைப்பட்டு போன காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு உறுதியாக என்ன சொல்லணும்னா, மலைமே ம மலையேறி போனேன், ஆனால் என்னால் அங்கே போய் கூட ஒரு ரிலாக்ஸேஷனாக இறைவனை வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு பல தடைகள் இருந்திருக்கும். கோவிலுக்கு மலையேறி போயிருப்பீங்க, அங்கே போனால் கோவில் கரெக்டாக டைம் முடிஞ்சுன்னு சொல்லி பூட்டியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கலாம். அப்போ இறைவன் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணலையா, நான் கட என்னுடைய உடன் இருக்கவங்க தான் எனக்கு உதவி செய்யலை, கஷ்டப்படுத்துகிறாங்க கவலைப்படுத்துகிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் நான் கும்பிட்ற தெய்வங்கள் கூட எனக்கு உதவி செய்யலையே, நான் அவங்கள தேடி போய் கூட எனக்கு அதற்கான அங்கீகாரத்தை கொடுக்கலையே அப்படிலாம் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் பல கேள்விகள் கேட்டிருக்கலாம், பல விஷயங்களை சிந்திச்சிருக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள்லேருந்து இனிமே உங்களுக்கு ஒரு நல்ல விதமான விடுதலையை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன.
பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தற்பெருமை வேண்டவே வேண்டாம். இந்த மே மாதம் முதல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தற்பெருமை உறுதியாக கூடாது. தற்பெருமை வந்து எனக்கு தெரிஞ்சு மே மாதம் துவக்கத்திலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா அற்புதமான விஷயங்களும் இவ்வளவு நாளாக தடைப்பட்டு போன விஷயங்கள் கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன விஷயத்தை கரெக்டாக பண்ணால் தடைப்படாமல் இருக்குன்னா தற்பெருமை கூடாது. உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கேரிங்காக இருங்க. உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பிரச்சனைகள் இனிமேல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய வீடு மனை கட்டுவதாக இருந்தால் அந்த வீடோட பிளானை நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல கேது இந்த மாதம் இறுதியில் உள்ளே வர்றாரு. ஸோ அப்போ உங்களுடைய வீடு மனை ஃப்ளாட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கேரிங்காக இருங்க. பழைய வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தால் உறுதியாக வாங்கலாம். புதிய வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சா உறுதியாக கொஞ்சம் என்ன சொல்லுவேன்னா ஜூலைக்கு அப்புறம் வாங்குங்க, அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம், நம்மளுடைய ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை விஷயத்தில் உள்ள தடைகள் விலக போகுது. கவலையாகவே இருக்கேன், என் கணவர் என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறார், என் மனைவி என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே அழுத்தத்தில் இருந்த ரிஷபராசி நேயர்களாக நீங்கள் இருந்தாலும் சரி, அல்லது கணவனை ம மனைவியை விட்டு பிரிந்து கொண்டு தனியாக தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கும் ரிஷபராசி நேயர்களாக யாராக இருந்தாலும் சரி, உறுதியாக ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கான சூழ்நிலையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் கிரகங்கள் உங்களுக்கு வழி கொடுக்கின்றன என்பதை நிதர்சனமாக குறிப்பிடுகிறேன். ஸோ ரிஷபராசிக்கு இந்த வட்டம் ரொம்ப அற்புதமான மாதமாக மே மாதம் இருக்கப் போகிறது. முழுமையாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட்டு மகிழ்ச்சியாக வாழ எல்லாம் வல்ல சிவபெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கட்டும் என வாழ்த்துகிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த ரிஷபராசினியர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம், நன்றி. நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.